ஸ்னோலினோட அம்மா என்ன வந்து ஸ்னோலினுக்கு மாமா அவங்களோட தம்பியா நினைக்கிறாங்க, ஸ்னோலினோட மாமாவை தாய் மாமனா என்ன நினைக்கிறாங்க, ஆமா நான் அப்படித்தான் அப்படின்னு சொல்லி இவர் பேசுறாரு. ஸ்னோலினை கொன்னது எந்த கட்சி? அதிமுக. அந்த அதிமுகவோட இவர் கூட்டணி பேசினாரா இல்லையா? அவரை சுத்தி இருந்தவர்கள் தான் அந்த செய்தியை வெளியே சொன்னாங்க. அப்ப அந்த செய்தி நாங்க பேசவே இல்லை, அது பொய் அப்படின்னு எங்கேயாவது சொன்னாரா? சொல்லல. இன்னொன்னு மன்னராட்சிங்கிறார். இவங்க வந்து அரசர்கள் போல அடுத்தடுத்து ஆட்சி செய்யறாங்க. யாரா? திமுகவை சொல்றாரு. மிகச்சரி, ஏற்கிறோம். நம்மளும் அந்த குற்றச்சாட்டை தான் நம்ம நீண்ட காலமா வைக்கிறோம். இவர் இப்ப வைக்கிறாரு, ஏற்கிறோம், பாராட்டுறோம் அந்த கருத்து கூட. ஆனா Congress னு ஒரு கட்சி தான் இந்த இந்திய நிலப்பரப்புலயே முதல் முதல்ல இந்த மன்னராட்சி முறையை கொண்டு வந்தது. அதை பத்தி ஒரு கருத்து ஒரு முறை கூட அந்த Congress ங்கிற சொல்லையே ஒரு உச்சரிக்கல. காரணம் என்னன்னா, எப்படியாவது அதிமுகவோடவோ அல்லது Congress ஓடவோ அல்லது ரெண்டு பேரையும் சேர்த்தோ ஒரு கூட்டணி அமைச்சு அந்த அதிகாரத்தை அடைஞ்சிடணும் அப்படிங்கறத அவரோட நோக்கமா இருக்கு. இதுல தமிழ் தேசியம்ங்கிறத வேற ஒரு கண்ணுன்னு சொல்றாரு இல்லையா, அங்கதான் நமக்கு கடுமையான கோவம். ஏன்னா போன முறை சொன்னாரு, இந்த முறை அந்த மாதிரி எதுவும் அந்த சொல்லெல்லாம் பயன்படுத்தவே இல்லை. தமிழ் தேசியம்ன்ற சொல்ல பயன்படுத்தினா இன்னும் அடி சமுத்தியா விழும் தெரியும். அந்த பயத்துலதான் தமிழ் தேசியங்கிற சொல்ல முதல் மாநாட்டோட குழி தோண்டி புதைச்சிட்டு இதோட அதை பத்தி பேசக்கூடாதுன்னு முடிவு எடுத்திருக்காரு.